எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வணிகம் அப்படிங்கிற தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர்கள் பெயர் போட்டியாளர் கிடையாது, அவங்க எதிரி. என்னைய மாதிரியே இதே தொழில் யார் பண்ணுறா? அப்போ அதுபடி பார்க்கும்போது தான் என்னுடைய வாடிக்கையாளரோட எந்த வீக்னஸை நான் ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னு நமக்கு தெரியும், எந்த வாய்ப்புகளை நான் எடுத்துக்க போகிறேன். போட்டியாளர்னா யார் அப்படின்னா, வணிகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அடுத்தது வந்து போட்டியாளர், காம்படிட்டர்னு பேசுவோம். இப்போ ரொம்ப அதாவது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வணிகம் அப்படிங்கிற தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாடிக்கையாளர், போட்டியாளர், பணியாளர், மேலாளர், இதுதான் பிரிச்சுக்கலாம். பணியாளர், மேலாளர்னா மேனேஜ்மெண்ட், மேலாண்மை யார் பார்க்குறாங்களோ அவங்க, இவ்வளோ தான். இது தவிர வேறு யாருமே கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு அப்போ ப்ரியாரிட்டியில் யார் இருக்கா? வாடிக்கையாளர் இருக்காங்க. அதுக்கடுத்து யார் இருக்கா? நம்முடைய பணியாளர்கள் இருக்காங்க. அப்புறம் போட்டியாளர். போட்டியாளர்னால் யார் அப்படின்னா காம்படிட்டர்னு சாதாரணமாக இங்கிலீஷில் சொல்கிறோம். போட்டியாளர்னால் யார் அப்படின்னு கேட்டால், இதே தொழிலை இதை விட பெட்டராகவோ இதை விட கம்மியாகவோ ஆனால் இந்த மொத்த வாடிக்கையாளர்கள் கிட்ட போய் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் போட்டியாளர். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு மியூசிக் இவர் இருக்கார், ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா இருக்கார். அவர் ஒரு சர்வீஸ் பண்ணுறாரு, அவர் வந்து நல்லா பண்ணுறாரு அப்படின்னா, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலோட பொறுத்த வரைக்கும் ஸ்கேலபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு மியூசிக் சார் இது பண்ணுறவர், ஆர்கெஸ்ட்ரா நடத்துகிறவர், முப்பது நாள் தான் அவரால் ஆர்கெஸ்ட்ரா கொடுக்க முடியும். முப்பது நாள் அவரால் எங்கேஜாக இருக்க முடியும் ஒரு மாதத்தில், இல்லை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எங்கேஜாக இருக்க முடியும். ஒரே நாளில் ரெண்டு கச்சேரி வேணால் நடத்த முடியும். அப்போ மொத்தமே அவருடைய பொட்டன்ஷியலே எயிட் ஹண்ட்ரடுக்குள்ளே எயிட் ஹண்ட்ரட் ஷோஸ்க்குள்ளே ஒரு வருஷத்துக்கு நின்றும். ஆனால் அப்போ அந்த இடத்துல ஒரு ஊரில் எயிட் ஹண்ட்ரட் தான், ஒரு இந்தியாவிலையோ ஒரு நாட்டிலையோ எயிட் ஹண்ட்ரட் தான், ஒரு மாநிலத்திலையோ எயிட் ஹண்ட்ரட் ஷோ தான் நடக்குமா? கூட நடக்கும். அப்போ இன்னொருத்தர் தேவைப்படுவாங்க. இப்போ ரெண்டு பேருக்குள்ள என்ன போட்டி வரும்னா, ஆயிரத்தி அறநூறு ஷோவில் யாருக்கு நிறைய ஷோ போக போகுது? இப்போ மூணாவது ஒரு ஆள் வரும், நாலாவது ஒரு ஆள் வரும், அஞ்சாவது ஒரு ஆள் வரும், ஆறாவது ஒரு ஆள் வரும். ஒரு பத்து பேர் ஆர்கெஸ்ட்ராவில் இருப்பாங்க. ஆனால் மொத்தமே ஒரு ஆயிரம் ஷோ தான் நடக்குது, ரெண்டாயிரம் ஷோ தான் நடக்குதுன்னா யார் பெட்டர்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க மக்கள். இப்போ இந்த யார் பெட்டர்னு பார்க்க ஆரம்பித்தா அதுக்குள்ளே ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய ஸ்கேலபிலிட்டி எயிட் ஹண்ட்ரட் தான் வந்தால் அதுக்குள்ளே தான் அவங்க ஓட்ட முடியும். யார் சூப்பர் ஸ்டாராக இருந்தால் கூட, ரொம்ப நல்லா ஒரு மியூசிக்காக பண்ணக்கூடிய ஆளாக இருந்தால் கூட அவங்க அவ்வளோ தான் ஓட்ட முடியும். அதே சமயத்தில் ஒரு பொருள் விற்கிறவங்க, உங்கள் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி ஒரு மூவாயிரம் பொருள் தான் இருக்குது, முப்பதாயிரம் பொருள் தான் இருக்குன்னா எவ்வளோ வேணாலும் விற்றுக்கலாங்கிற நிலைமைக்கு தைரியமாக இறங்குனாங்கன்னா அவர்கள் தரமான பொருளை கொடுத்தால்தான் பெரிய ஒரு ரீச்சை அடைய முடியும். இந்த ரீச்சை அடையிறதுக்கான காம்படிட்டர் கிரவுண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கிரவுண்டை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும், களத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ மியூசிக் ஆர்கெஸ்ட்ராவோட கிரவுண்டு சின்னது. ஏன் அப்படின்னா என்னாலேயே இவ்வளோ தான் நான் செய்ய முடியும். அப்போ எனக்கு நான் எயிட் ஹண்ட்ரட் ஷோ வந்தாலே எனக்கு சூப்பர். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஹோட்டல், அவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடிக்கையாளரை கையாள முடியும், எத்தனை டேபிள் இருக்கோ அத்தனை டேபிளுக்குள்ள வாடிக்கையாளர் கையாள முடியும். இந்த லிமிட்டட்லேருந்து கொஞ்சம் ஒரு பெட்டர் லிமிட்டெடுக்கு போகுது. அன்லிமிட்டடான சில விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாங்க, அதொன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சோப்பு பிஸ்னஸ் இருக்குது, இந்த ஊரில் எவ்வளோ பேர் இருக்கு, ஒரு கோடி சோப்பு ஆ தர முடியும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா இவங்க மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருக்கும். பட் எனிவே ஒரு மாதத்தில் பத்து லட்சம் சோப்பு இருபது லட்சம் சோப்பு அவங்களால கொடுக்க முடியும்னு வரும்போது வாடிக்கையாளரோட எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ காம்படிட்டரோட எண்ணிக்கையும் அதிகமாகும். இதுதான் தொழில். இப்போ மொபைல் ஃபோன் எடுத்துக்கோமே, மொபைல் ஃபோனை எவ்வளோ விற்க முடியும்னா வருஷத்துக்கு நிறைய மொபைல் ஃபோன் விற்றுக்கிட்டே இருக்காங்க, நிறைய மொபைல் ஃபோன் வாங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது, காம்படிஷன் நிறையவே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய திறமையை நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ இது மாதிரி காம்படிஷன் கிரவுண்டை புரிஞ்சுக்கணும், நான் எந்த களத்தில் எந்த போட்டியாளரோடு இருக்கிறேன். அப்புறம் இதில் முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது ஜாகிரஃபி. மார்க்கெட்டிங்க்கும் சரி காம்படிட்டருக்கும் சரி இது ரொம்ப பார்க்கணும். ஜாகிரஃபி, சைக்காகிரஃபி அண்டு டெமோகிராஃபி மூணு பார்க்கணும். இந்த ஜாகிரஃபி அப்படின்னு வரும்போது என்னென்னா, இந்த இப்போ ஒரு ஆன்லைன் போர்ட்டல், ஆன்லைன் பிஸ்னஸ்னால் எந்த ஊரில் வேணாலும் இருந்துக்கலாம், ஜாகிரஃபியே தேவைப்படாது, பியாண்ட் ஜாகிரஃபி. பட் ஒரே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அமேசான் டாட் காம் இருக்குது, அமேசான் டாட் இன் இருக்குது, இந்தியாக்குள்ளே இருக்குது. ஒரு பெரிய நிறுவனமாக, வர்த்தக நிறுவனமாக அது நிற்கிது. பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, அந்த மாதிரி. ஆனால் இப்போ ஒரு ஆஃப்ரிக்காவில் ஒரு பொருள் விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது வச்சுக்குவோம். அவங்க ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க, ஒரு க்ரீட்டிங் கார்டு விற்கிற நிறுவனம். அவன் ஒரு வெப்சைட் வச்சுருக்கான். அவன்கிட்ட ஒரு க்ரீட்டிங் கார்டு நீங்கள் வாங்கணும், விலை வந்து பத்து டாலர். ஆனால் திரு அனுப்புறதுக்கு பத்து டாலர் கேட்பான். ஏன்னா இங்கே ஷிப்பிங் ஆகணும். அதே விலைக்கு அதை விட சிறப்பாக இங்கேயும் கிடைக்கும், க்ரீட்டிங் கார்டு கிடைக்கும். அப்போ அந்த ஜாகிரஃபி மாறி போயிடுது. ஆன்லைனாகவே இருந்தால் கூட ஜாகிரஃபி ஏன் ஊருக்குள்ளே இருந்தால் பெட்டர்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஜாகிரபிக்கலாக பேஸ் பண்ணி தான் ஒரு காம்படிட்டர் நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, ஏன் காம்படிட்டர் எங்கே இருக்காங்க? இப்போ இந்த ஸ்டூடியோ இருக்குது, இந்த ஸ்டூடியோ வந்து இதே மாதிரி ஸ்டூடியோ சென்னையில் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமே தவிர வந்து மும்பையில் இதே மாதிரி ஸ்டூடியோ கிடையாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சென்னைக்குள்ளே இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இந்த ஸ்டூடியோ செட் ஆகுமா? அப்போ இது மாதிரி எத்தனை ஸ்டூடியோ இருக்குது, நம்ம எவ்வளோ பெட்டராக பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ காம்படிட்டருங்கிறவர், வாடிக்கையாளர் என்பவர் யார் என்று தெரிந்து கொள்வது என்றால், என்னுடைய களத்தில் என் வேலையில் இதே மாதிரி பெட்டராக பண்ணுறது யார், என்னைய மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறது யார், எவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, இதுக்கான பொட்டன்ஷியல் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். சரி, அப்போ நான் ஒரு போட்டியாளர் தானே இன்னொருத்தருக்கும், எனக்கு ஒரு போட்டியாளர் இருக்கார்ல, அந்த மாதிரி தானே இன்னொருத்தருக்கு நான் போட்டியாளர். போட்டியாளர் என்பவர் யார் என்றால், இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். போட்டியாளர்னா யாருன்னா, என் வேலையை நான் பெட்டராக பண்ணுறேன்னு உங்களை மாதிரியே அதே தொழிலை சிறப்பாக செஞ்சிட்ருக்க ஆள் தான் போட்டியாளர். என் வேலையை நான் பெட்டராக பண்ணுறேனோ இல்லையோ, உன் வேலையை கெடுப்பேன்னு இருக்காங்க இல்லையா, அப்படியும் ஒருத்தங்க இருப்பாங்க. இந்த இந்த துறையில், இந்த உலகத்தில் தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அவர்கள் பெயர் போட்டியாளர் கிடையாது, அவங்க எதிரி.
எதிரியை எப்படி கையாளணும், போட்டியாளரை எப்படி கையாளணுன்றதை இன்னொரு எபிசோடில் நான் சொல்கிறேன். ஆனால் போட்டியாளருங்கிறவர் என்னென்னா காம்படிட்டரை தெரிந்து கொள்ளுங்கள். என்னைய மாதிரியே இதே தொழில் யார் பண்ணுறா, அவங்க எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க, எவ்வளோ சிறப்பு இல்லாமல் பண்ணுறாங்க, அவங்களோட வீக்னஸ் என்ன, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே ஸ்வோட் அனாலிசிஸ் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணணும். அப்போ அதுபடி பார்க்கும்போது தான் என்னுடைய போட்டியாளரோட எந்த ஸ்ட்ரென்த்தை நான் அதிகப்படுத்திக்க போகிறேன், எந்த வீக்னஸை நான் வந்து நான் ஃபில் பண்ண போகிறேன், அவருடைய இந்த இடம் வீக்காக இருக்குது, நம்ம அதில் நம்ம ஸ்ட்ராங்காக போகிறோம், என்னுடைய வாடிக்கையாளரோட என்னுடைய போட்டியாளரோட எந்த ஸ்ட்ரென்த்தில் வந்து நான் இன்னும் பெட்டராக ப்ளே பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். எந்த வாய்ப்புகளை நான் எடுத்துக்க போகிறேன், அவரை விட நான் எப்படி சிறப்பாக செயல்பட போகிறேன்னு பார்த்தா நீங்கள் நல்ல போட்டியாளர். அவரை எப்படி ஒழிக்கிறதுன்னு பார்த்தா நம்ம எதிரி. அப்போ எதிரியை எப்படி கையாளணுமோ அப்படி தான் நம்ம கையாளுற மாதிரி இருக்கும். ஸோ காம்படிட்டரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா போட்டியாளர் எந்த களத்தில் இருக்கிறார், எந்த ஜாகிரஃபியில் இருக்கார், எந்த சைக்கோகிராஃபியில் இருக்கார், எந்த டெமோகிராஃபியில் இருக்கார், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாக போட்டியாளரை நம்ம கையாளலாம். Thank you.